அம்மா, நான் ஒரு பழமொழி கேட்குறேன், அதுக்கு தான் நல்ல என்ன விளக்கம்ன்ட்டு சொல்லு. அது வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ விளக்குறதுல ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி சொல்லுங்கம்மா, என்னன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
சட்டியில இருந்தால் தான் அகப்பைக்கு வரும். அ- அப்படி பழமொழி.
ம். சஷ்டியில விரதம் இருந்தா, சஷ்டின்றது சட்டி, சஷ்டியில விரதம் இருந்தா கர்ப்பப்பையில குழந்தை வரும். கர்ப்ப
அததான் சட்டியில இருந்தா அகப்பைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
அதான் கர்ப்பப்பை கர்ப்பப்பை தான் அகப்பையா மருவிடுச்சு, சஷ்டி தான் சட்டியா மருவிடுச்சு காலப்போக்குல.
ம்.
இதுதான் சஷ்டியில விரதம் இருந்தா கர்ப்பப்பையில குழந்தை வரும்.
ஓ, அப்படியா?
ஆமா,
சஷ்டி விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறதுன்னு சொல்லுமா.
கண்டிப்பா சொல்றேம்மா. சஷ்டி விரதம் வந்து சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க காலையில எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வாசலை பெருக்கி கோலமிட்டுட்டு வீட்டை பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையில காமாட்சம்மன் விளக்குல நெய்யிட்டு தீபம் ஏத்திட்டு கந்த சஷ்டி ஆறு தடவை ஒரே இதுவா படிக்க முடிஞ்சா படிக்கலாம். முடியாதவங்க காலையில ரெண்டு தடவை, மதியானம் ரெண்டு தடவை, சாயந்திரம் ரெண்டு தடவை, இப்படி மூணு வேளையும் ரெண்டு ரெண்டு தடவையா படிக்கலாம். உம் விரதம் இருக்கிறவங்க ஒரு நாள் ஃபுல்லா முருகா போற்றி, கந்தா போற்றி, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லைன்னு அவருடைய நாமத்தை உச்சரிச்சுக்கின்னு அவர் நினப்பாவே விரதம் இருக்கணும். அதுக்கப்புறம் உம் ஆமா, நாள் முழுக்க சொல்லிக்கினே அவர் நினப்பாவே இருக்கணும்.
நாலு முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
அதுக்கப்புறம் அந்த சஷ்டி விரதம் இருக்கிற இருக்கிறவங்க அன்னைக்கு ஃபுல்லா பால் பழம் எடுத்துக்கின்னு விரதம் இருக்கணும். அப்படி பால் பழம் எடுத்துக்கின்னு விரதம் இருக்கலாம். அப்படி இருக்க முடியாதவங்க ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு மட்டும் இரவு மட்டும் டிஃபன் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். கோவிலுக்கு வந்து காலையில இல்லைன்னா சாயந்திரம் ரெண்டு வேளையில எந்த வேளை போக முடியுமோ போகலாம். அங்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு ரெண்டு நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு மனமுருக வேண்டிக்கின்னு வரணும். இப்படிதான் சஷ்டி விரதம் இருக்கணும். இந்த சஷ்டி விரதம் நாப்பத்தெட்டு சஷ்டிக்கு விரதம் இருக்கணும்.
நாற்பத்தெட்டு சஷ்டி.
நாப்பத்தெட்டு சஷ்டிக்கு மாதத்துல ரெண்டு சஷ்டி வருது.
ம்.
கேலண்டர்ல மாதத்துல வர அந்த ரெண்டு சஷ்டிய குறிச்சி வச்சுக்கின்னு நாப்பத்தெட்டு சஷ்டி விரதம் இருக்கணும்.
தவறாத முப்பத்தெட்டு சஷ்டி.
அது தவறுனாலும் அத நம்ம கூட்டிக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
ம்.
மன தூய்மை தான் முக்கியம், நம்பிக்கை முக்கியம். இந்த பெண்கள் வீட்டுக்கு மாத விளக்கா ஆகி தவறிட்டா பரவாயில்ல, அதை நினைச்சு நம்ம கவலைப்பட வேணாம். அடுத்த சஷ்டியிலிருந்து ஆமா விட்டதுல இருந்து தொடர்ந்து அடுத்த சஷ்டியோட கூட்டிக்கின்னு தொடர்ந்து செய்யலாம்.
விட்டதுல இருந்து கண்டினியூ பண்ணலாம். சரி.
மன தூய்மை முக்கியம், நம்பிக்கை முக்கியம்.
ம்.
நம்ம வந்து இந்த சஷ்டி விரதத்தை செய்யறது நூறு பர்ச ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பா பலன் தரும். ஆனா நம்ம அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம வந்து நூறு பர்சன்டேஜ் வந்து நம்பிக்கைய கொடுக்கணும்.
நம் மன உறுதி, நம்பிக்கை இருக்கணும்.
நம்பிக்கையோட நம்பிக்கையோட மன உறுதியோட இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்.
ஆ. ம்.
முருகா விரதம் இருக்கிறவங்க, முருகா நீதான் எனக்கு அப்பா, அம்மா, மருத்துவர், எனக்கு நண்பர், எல்லாருமே நீதான்ப்பா, நீயே கெதினிட்டு உன் காலடியே சரணம்னு நான் வந்து விழுந்துட்டேன். எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வேண்டியவன் நீதானிட்டு சரணாகதி அடைஞ்சி முருகர் பாதத்தை விழுந்தவங்களுக்கு அவர் என்னைக்குமே கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. ஆனா நம்பணும், நம்பிக்கை ஒண்ணுதான் நம்ம கொடுக்க வேண்டியது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கை மட்டும்தான்.
இதெல்லாம் செய்துட்டு நம்பிக்கையோட இருக்கணும்.
அந்த பர்சன்டேஜ கொடுத்தா இந்த விரதம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பலனை கொடுக்கும். இந்த விரதம் மட்டும் இல்ல, எங்க பதிவுல போடுற அத்தனை விரதங்களும் பூஜைகளும் நம்பிக்கைய அடிப்படையா கொண்டது. நம்பணும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம நம்பிக்கையை கொடுத்தா எல்லா பூஜைகளும் எல்லா பூஜைகளும் பரிகாரங்களும் நம்பிக்கை நம்பிக்கையை அடிப்படையா கொண்டது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம நம்பிக்கையோட செஞ்சா பலன் நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.
நன்றி.